Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம், நம்முடைய தேவன் மௌனமாய் இரார். நம்முடைய தேவன் மௌனமாய் இரார். சில நேரங்களில் அவர் மௌனமாய் இருப்பது போல் நமக்கு தெரியலாம், அவர் மௌனமாக இருப்பார். ஆனால் ஏற்ற வேளை வரும்பொழுது அவர் நமக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிப்பார். ஏன்னா அவருடைய செயலை யாரும் தடுக்க முடியாது. இதை புரிந்து கொண்ட யோபு சொன்ன வார்த்தை, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்க வாழ்க்கையிலையும் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வருகிறேன், கர்த்தர் ஏன் மௌனமாயிருக்கிறார், இன்னும் ஒன்றும் நடக்கவில்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் ஏற்ற வேளையில் பதிலளிக்கிற ஆண்டவர். சரியா? ஏற்ற காலத்தில் தான் எதையும் செய்வார். வசனம் சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாய் கர்த்தர் சொல்லும் பொழுது, ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேளை வரும்போதுதான் தேவன் தன்னுடைய மகிமையை கிரியையை பலமாய் வெளிப்படுத்துவார். சரியா? இப்ப நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். நேற்று சொன்னேன், ஆபிரகாமுடைய வாழ்விலே இருந்த ஒரு மௌனம். ஆபிரகாமுடைய வாழ்வில் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கர்த்தர் மௌனமாயிருந்து பின்பு ஆபிரகாமோடு பேசி உடன் உடன்படிக்கை செய்து விருத்த சேதன உடன்படிக்கையை ஏற்படுத்தி அப்பொழுதுதான் ஈசாக்கை அதற்கு பின்புதான் கர்த்தர் கொடுத்தார் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். அதற்கு ஒரு காரணத்தையும் சொன்னேன், சாராளுடைய அவசரம். அந்த அவசரத்துக்கு ஆபிரகாமும் உட்பட்டபடினாலே பதிமூன்று ஆண்டுகள் தேவனுடைய குரல் இல்லைன்னா தேவனுடைய செயல்பாடுகள் இல்லை. ஏனென்றால் வேதத்தில் அது எழுதவில்லை. ஏன்னா ஆபிரகாமுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் எழுதின ஆண்டவர் அந்த நிகழ்வை எழுதவில்லை. அதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்ப்போம். நான் ஆரம்ப நாளில் அதை சொன்னேன், இன்னைக்கு அதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வாசிக்கிறேன், ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது. அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது. பிரத்யட்சமான தரிசனம் இருந்தது இல்லைன்னு வேதம் சொல்லுது. இல்லை. ஏன்னா சாமுவேலின் புஸ்தகத்தை எழுதினவர் சாமுவேல். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிற செய்தி ரூத், அதையும் அவர்தான் எழுதியதாக சொல்லுகிறார்கள். சரியா? நான் இப்போ விஷயத்துக்குள்ள வந்துடு, நம்ம சரித்திரத்துக்குள்ள போனால் நேரம் ஆயிரும். இப்போ கவனிப்போம் முக்கியமான ஒரு காரியம். சாமுவேல் சிறுவனாய் இருந்த பொழுது, ஏலி ஆசாரியனாய் இருந்த பொழுது அங்கு நடக்கிற நிகழ்வை பற்றி பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்தது இல்லை. இது ஒரு மௌன காலம். ஏலிக்கு ஒரு தீர்க்கதரிசி வந்து ஒரு காரியம் சொல்லுவார், அவ்வளவுதான். ஆனால் அதிகமாக தேவனுடைய வார்த்தைகள் வெளிப்படவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் ஒரு விஷயம் சொல்றேன். சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில் தேவன் மௌனமாய் இருப்பதற்கு தேவனுடைய வேலை வராமல் இருந்தாலும் மௌனமா இருக்கிற மாதிரி தெரியும். இன்னொன்னு தெரியுமா? நம்முடைய தவறுகள், நம்முடைய கீழ்ப்படியாமை, நம்முடைய தேவனுக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு காரியம் செய்யும் பொழுது தேவன் மௌனமாயிருந்து நம்முடைய மனம் திரும்புதலுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை பற்றிய பைபிள் அப்படித்தான் சொல்லுது. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி தேவன் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி அவர் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அப்போ நம்ம சில நேரங்களில் நம்மளை திருத்தி கொள்ள வேண்டியது அவசியம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் நம்மை சீர்படுத்த வேண்டிய அவசியங்கள் உண்டு. நாம் நம்மை சீர்படுத்துவோம், கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இப்போ கொஞ்சம் பார்ப்போம். இப்போ இது எப்போ இந்த சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதாகமத்தில் நீங்கள் நியாயாதிபதிகளின் காலத்தை வாசிப்பீங்க. ஏன்னா நியாயாதிபதிகளின் காலத்திற்கு பின்புதான் சாமுவேலுடைய காலம் வருகிறது. அப்போ நியாயாதிபதிகளுடைய காலத்தை வாசிக்கும் போது என்ன எழுதப்பட்டிருக்கோம்? அதில் போட்டிருக்கோம், கர்த்தர் ஒரு இரட்சகனை, ஒரு நியாயாதிபதியை எழுப்புவார். அந்த நியாயாதிபதிகள் உயிரோடு இருக்கும்போது ஜனங்கள் கொஞ்சம் ஒழுக்கமா இருப்பாங்க. நியாயாதிபதி மரித்த பின்பு ஜனங்கள் மறுபடியும் சீர்கெட்டு போயிடுவாங்க. அப்பொழுது ஒரு இருபது வருஷம் இல்லை ஏழு வருஷம் இல்லைன்னா நாற்பது வருஷம் சத்துருவின் கையில் அவர்கள் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். அந்த இருபது வருஷமும் எங்க ஊர் பாஷையில சொன்னா அடிபாடுபடுவாங்க.
என்ன பாடுபடுவாங்க? அடிபாடுபட்டு வேதனைப்பட்டு அதுக்கப்புறம் கர்த்தர் நோக்கி முறையிடுவாங்க. கர்த்தர் செவி கொடுப்பார். ஒரு தீர்க்கதரிசியையோ ஒரு நியாயாதிபதியையோ கர்த்தர் எழுப்புவார். அவர்கிட்ட கர்த்தர் பேசுவார். கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும். அவன் பாருங்க, ஒரு இருபது வருஷம் இருக்காது, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இல்லை ஒரு ஏழு வருஷம் இருக்காது, இல்லை ஒரு பத்து வருஷம் இருக்காது, கர்த்தருடைய வார்த்தை இருக்காது. இவர்கள் கர்த்தரை நோக்கி கதறும் பொழுது கர்த்தர் இறங்கி அதற்கு பின்பு பேசுவார். இப்படிதான் நியாயாதிபதியுடைய சரித்திரத்தை நீங்க படிச்சீங்கன்னா போட்டிருக்கோம். நமக்கு நல்ல ஃபேவரா தெரிஞ்சிச்சு அப்படின்னாச்சுன்னா கிதியோன், சரியா? அதே போல சிம்சோன், சரிங்களா? அதே போல யெப்தா, அதுக்கு முன்னால ஏகுத்து, கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பதினைந்து பேர்கிட்ட வருவாங்க. நீங்க கொஞ்சம் அதை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாரையும் தேவன் எழுப்பி அவர்களோடு கர்த்தர் பேசி அவர்களை கொண்டு கர்த்தர் ஜனங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் வாசிக்கிறேன். கிதியோனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை படிப்போம். நியாயாதிபதிகள் ஆறு ஒன்று, பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையிலே ஒப்பு கொடுத்தார். அப்ப இந்த ஏழு வருஷமும் நான் மறுபடியும் சொல்றேன், அடிபாடுபடுவாங்க. ஏழு வருஷமும் இவங்க கதறுவாங்க, மௌனம் தான் இருக்கும். ஆனா ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இவங்க அந்த கதறல், அந்த கதறிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் கர்த்தர் கிதியோனோடு கர்த்தர் பேசுவார். இப்ப நான் படிக்கிறேன் பாருங்க அந்த வார்த்தையை, ஏழாம் வசனம், இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார். புரியுதா? அப்ப ஏழு வருஷம் மௌனம், கர்த்தர் பேசல. இப்பதான் ஒரு ஆள் அனுப்புறாரு. இவர்கள் முறையிட்ட பொழுது, இவர்கள் ஆண்டவர் நோக்கி கதறும் பொழுது கர்த்தர் அனுப்புறாரு. அப்போ ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தேவன் மௌனமாயிரார். மௌனமாயிருந்தது உண்மைதான். ஆனா அதற்கு பின்பு கர்த்தர் தீர்க்கதரிசி அனுப்புறாரு, தேவனுடைய மனுஷன் வராரு, கிதியோன்ட்ட பேசுறாப்புல. நீங்க தொடர்ந்து நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிதியோன் மூலமா கர்த்தர் மீதியானியரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அதே கர்த்தர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியிலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். ஏன்னா நம்முடைய தேவன் மௌனமாயிரார். நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், மௌனமா இருந்ததையும் சொல்றேன், மௌனமா இருந்து செயல்பட்டதையும் சொல்றேன்னு சொன்னேன். மௌனமா இருந்தார், ஜனங்கள் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் செயல்பட்டார். அந்த கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வாழ்விலும் உங்கள் கூப்பிடுதலை கேட்டு உங்களுக்காக கர்த்தர் செயல்படுவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு சம்பவத்தை பார்ப்போம். God bless you.